மனைவி கையால் சமைச்சு சாப்பிட்டு வீடியோ போடுறத நம்ம வந்து பார்த்துருப்போங்க. ஆனால் புகழ் வந்து மனைவி பென்சி கையால் அடி வாங்குறத ரொம்பவே சந்தோஷமாக ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத முழுவதுமாக பார்ப்போம். புகழை பற்றி சொல்லணும் அப்படின்னா கலக்கப்போவது யாரு அப்படிங்கிற நிகழ்ச்சியின் மூலமாக தான் அறிமுகமானார். குக்கு வித் கோமாளி என்ற நிகழ்ச்சியின் மூலமாக மக்களிடையே பிரபலமாக ஆரம்பித்தார். இவருடைய முக பாவனைக்காகவே எக்கச்சக்கமான ரசிகர்கள் வந்து இருக்கிறாங்க. 8க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் இவர் வந்து நடிச்சிட்ருக்காரு. ரொம்பவே பிஸியாக இருக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். இப்போ ரீசண்டாக தான் பென்சி அப்படிங்கிற பெண்ணை வந்து காதலிச்சு திருமணமும் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுடைய திருமணம் வந்து கோலாகலமாக நடைபெற்றது. ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் எல்லாருமே ஜாலியாக ஃபேமிலியோட டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் புகழுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை அளவுக்கு அதிகமான தலைவலி வந்து ஏற்பட்டிருக்கு. ஏன்னா நிறைய படங்களில் வந்து பிஸியாக நடிச்சிட்ருக்காரு. நிறைய ப்ரோக்ராம் ஃபங்க்ஷன் இந்த மாதிரி வெளில போயிட்டு வர்றதுனால ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் வீட்டில் இருக்கிறாரு. அன்னைக்கும் அவருக்கு வந்து தலைவலி வந்து ஏற்பட்டிருக்கு. மனைவி கையால் தலைக்கு எண்ணெய் வச்சு மசாஜ் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி பென்சி கிட்ட எனக்கு தலைவலிக்குது கொஞ்சம் மசாஜ் பண்ணு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. பென்சியும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு புகழ் தலையில் எண்ணெய் வச்சு மசாஜ் வந்து பண்ணுறாங்க. அப்படி மசாஜ் பண்ணிகிட்டே இருக்கும்போது, ஏங்க இப்போ தலைவலிக்கும் போது நான் இருக்கேன் மசாஜ் பண்ணி விட்றேன், கல்யாணத்துக்கு முன்னாடி தலைவலி வந்தால் யார் மசாஜ் பண்ணி விடுவா அப்படின்னு சொல்லி புகழ்கிட்ட வந்து கேட்குறாங்க. அதுக்கு புகழ் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி ஏன் தலைவலி வரப்போகுது அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள பென்சி வந்து பலார்னு அரைஞ்சிட்டாங்க. இந்த வீடியோவை புகழ் வந்து ரொம்பவே சந்தோஷமாக ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோவுக்கு கீழே கேப்ஷனாக சும்மா ஃபன்னுக்கு தான் இந்த வீடியோ, ஆனால் அடி என்னமோ உண்மைதாங்க அப்படிங்கிற மாதிரி காமெடியாக போட்டிருக்கிறாரு. அடுத்து கொஞ்ச நேரத்தில் புகழோட அம்மாவும் புகழுக்கு வந்து தலையில் எண்ணெய் வச்சு மசாஜ் பண்ணி விட்றாங்க. ரெண்டு பேருமே என்னை வந்து கேரி பண்ணுறதுல அம்மா மாதிரி தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ வைரலாகி வந்துட்டுருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, புகழ் வந்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்து அடுத்து இன்னொரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணார். இந்த வீடியோ வந்து பல விமர்சனங்களை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோவில் புகழ் வந்து தன்னுடைய யமஹா பைக்கில் வந்து மங்கி குல்லா வந்து போட்டுக்கிட்டு வேகமாக பைக் ஓட்டிகிட்டு வந்து போயிட்டுருக்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் அந்த மங்கி குல்லாவை கழட்டுறாரு. அதே வேகத்தில் பைக்கில் வந்து பறந்து போயிட்டுருக்கிறாரு. இவை எல்லாத்தையுமே ஹெல்மெட் போடாமல் அவர் வந்து பண்ணியிருக்கிறாரு. இந்த ஒரு விஷயந்தான் செம வைரலாகி வந்துக்கிட்டு இருக்கு. புகழ் வந்து ஹெல்மெட் வந்து அணிய வேண்டும் அப்படிங்கிற ஒரு விதியை வந்து பின்பற்றாமல் சாகசம் பண்ணுறேன் அப்படிங்கிற நோக்கில் தன்னோட ரசிகர்களுக்கு தவறான முன்னுதாரணத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கண்டனம் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. இவர் மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படுமா அப்படின்னு சொல்லி நிறைய நெட்டிசன்ஸ் வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. சாமானிய மக்களாக இருந்தாலும் சரி, ஒரு பிரபலமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே சாலை விதிகள் அப்படிங்கிறது ஒன்று தான். அதாவது புகழ் வந்து ஹெல்மெட் அணியாமல் இந்த பைக் ஓட்டின விஷயம் வந்து பயங்கர வைரலான நிலையில் இவர் மேலே நடவடிக்கை கண்டிப்பாக எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து விமர்சனங்களை முன் வச்சிட்ருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.